வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் தருமபுரி நடுநிலை தராசு வெங்கடேசன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலில் அரசியலில் ஒரு பெரிய பேச்சு பொருளாக மாறி இருப்பது என்ன அப்படின்னா, பாமக பிஜேபி கூட சேர்ந்தது தான் இன்னைக்கு ஒரு பெ பெரிய பேச்சு பொருள். பாமக எதற்காக பிஜேபி கூட கூட்டணி சேர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுச்சு? ஏன் டிஎம்கே கூட சேர்ந்துருக்கலாம், ஏடிஎம்கே கூட சேர்ந்துருக்கலாம், வேறு கட்சி கூட அது கூட்டணி சேர்ந்துருக்கலாம். ஆனால் பிஜேபி கூட சேர வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பிஜேபி பிஜேபியோடையும் பாமகவை ஒப்பிட்டா எது தமிழ்நாட்டில் பெரிய கட்சி? இந்திய அளவில் வந்து பெரிய கட்சியாக வந்து பிஜேபி இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எது பெரிய கட்சி, பாமகவா பிஜேபியா அப்படின்னா பாமக தான் பெரிய கட்சி. இதெல்லாம் கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருக்குது. ஐயா இதெல்லாம் எப்படி சகிச்சுக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, ஏதோ ஒரு ஆதாயத்தை தேடி போயிட்டாரு. என்ன ஒரு மெயினாக பணம் வேணும் தேர்தல் செலவுக்கு. நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நம்ம திட்டங்களை செயல்படுத்த வேணும் அப்படின்னா ஒரு படைபலம் வேணும், ஒரு அதிகாரம் வேணும். அந்த இதில் தான் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் போயிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருமாவளவன் திமுகவில் கூட்டணியில் சேரலை அப்படின்னா நிச்சயமாக பேச்சுவார்த்தைக்கு திமுக கூட போயிருப்பாங்க பாமக. ஆனால் அங்கே ஆனால் அங்கே வந்து திருமாவளவன் இருக்கிறதுனால அவங்க கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே நம்ம தமிழர், ஒன்று விட்டு நிற்கலாம் அப்படின்னு எந்த கட்சி தொண்டனும் நினைக்கிறதில்ல, தலைவரும் நினைக்கிறதில்ல. ஏன்னா எதிரி எதிராக இருந்தால் தான் அதுக்கு பலம் அப்படின்ட்டு அவங்களே வந்து சொல்கிற அளவுக்கு இப்போது பாமக விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நிலைமை இருக்குது. இது வந்து மாறணும். இரண்டு பேருமே தமிழர்கள் தான். நாம் வந்து அடுத்தவங்க வந்து இப்போ பிஜேபி வட மாநிலத்திலேருந்து வந்து அவங்க வந்து நமக்கு வந்து சீட்டு பத்து சீட்டு கொடுக்குற அளவுக்கு இப்போது பாமக நிலைமை ஆகி போச்சு அப்படின்றத வருத்தப்படக்கூடிய விஷயம். இது வந்து பாமகவிற்கு ஏற்பட்ட ஒரு பின்னடைவாக தான் நான் பார்க்குறேன்.